சூடிக் கொடுத்த சுடற்கொடி ஆண்டாளின் திருப்பெயர் தாங்கிய கோதை மாறனின் தவப்புதல்வா. கொஞ்சும் Tamil கவியே ஒளி வழிபாட்டில் உன் ஒய்யார கவிதருக ஓங்கு புகழ் Tamil இல். வாங்க.
பொல்லாத நதி என சொல்லாத மனிதரில்லை, கரை கடந்த நாட்கள் கடக்க மறுக்கின்றனவே. பொல்லாத நதி என சொல்லாத மனிதரில்லை, கரை கடந்த நாட்கள் கடக்க மறுக்கின்றனவே. கரைபுரளும் பொருணையை கவி ஞாயிறில் சந்திக்க சங்கமித்தோருக்கு பயம் கொள்ள தேவையில்லை. கரைபுரளும் பொருணையை கவி ஞாயிறில் சந்திக்க சங்கமித்தோருக்கு பயம் கொள்ள தேவையில்லை. கவியரங்க தலைமைதானே நீர் கடக்க படகு தந்த நிலத்திற்கு சொந்தக்காரர். ஊனுருக்கி உள்ளொளி பெருக்கி உள்ளம் மூடிய திரைகள் விலக்கி இறைமயமாதலை இயைந்தவர் வள்ளலார். பேதமற்ற சமூகம் அமைத்து போகம் கொண்ட புறவாழ்வு துறந்து அழியாத பெருவாழ்வு கொள்ள ஆன்ம விழிகளுக்கு ஆத்ம ஒளி கொடுத்தவர் அவர். உளவிடும் உயிர் அனைத்திலும் உறங்கிடும் ஜோதியை உணர்ந்து வடித்தவைதானே உயர்ந்த அருட்பாக்கள். இருவிழி ஒளியை இறையடி என அறிந்து இறைமையை தேடி ஓடும் மனங்களை இழுத்தார் தன்வசம். மந்திரம் ஜபித்தலோ மாதவம் செய்தலோ மூச்சை நிறுத்து நிறுத்தி பிடித்தலோ தீட்சை பெறும் வழி என்று திராட்சை விழியிடை குவியும் ஒற்றை புள்ளியில் உயிரொளி நிறுத்திட பெறுதலே தீட்சை என உரைத்தார் தீர்க்கமாய். வாடிய பயிர் கண்டதும் வாடிய வள்ளலார் வழி நடக்கவும் ஒளிகாட்டிடும் வாழ்வு பாதைதனை. நெடும் பயணங்கள் இங்கில்லை எவருக்கும், நெடும் பயணங்கள் இங்கில்லை எவருக்கும், கொடும் வாழ்வில் அமைதி கொள்ள உள்ளத்து ஒளியே ஒற்றை தீர்வாம். அகவிருள் அகவிருள் அகற்றிடும் அற்புத சக்தி ஆதவன் தரும் ஒளியின் அன்று. அகவிருள் அகற்றிடும் அற்புத சக்தி ஆதவன் தரும் ஒளியினில் அன்று. அவரவர் இருவிழி மையத்தில் உதிக்கும் அதனை நமக்கு சொன்னவை அருட்பா. உனக்குள் இருக்கும் இறைவனுக்கு உருவம் எதற்கென்றார். உனக்குள் இருக்கும் இறைவனுக்கு உருவம் எதற்கென்றார். ஜோதியாய் பிறக்கும் எவருக்கும் சாதியால் பிரிப்பும் பிணக்கும் ஏனென்றார். பிறர்பசி ஆற்றிடத்தானே நம் படைப்பென்றார் திருமொழியால். பிறர்பசி ஆற்றிடத்தானே நம் பிறப்பென்றார் நம் படைப்பென்றார் திரு திருமொழியால். திருமூலர் வார்த்தைகளை தினம் விதைத்தார் அறிவொளியால். சுத்த சன்மார்க்க நெறி என்றார் சைவத்தின் வேரதனை வெளிக்கொணர்ந்தார். சுத்த சன்மார்க்க நெறி என்றார் சைவத்தின் வேரதனை வெளிக்கொணர்ந்தார். பகுத்தறிவு என உரைக்கும் பலருக்கும் பாதையிலே ஒளி வீசியதும் இவர் நெறியே. சிதம்பரம் கோவிலில் சிறு தீபம் கண்டு சிரித்த குழந்தைதான் பின்னாளில் சிவமயம் எதுவென உரைத்தது. குருகுல கல்வி லயிக்காத போதும் கந்த கோட்டம் தந்த ஆசியால் எழுந்த ஞானமே கரை சேர்த்தது வள்ளலாரையும் வள்ளல் யாரையும்.
மருதூர் ரெட்டியார் மனைவி மறதியில் வைத்த கலய தண்ணீரில் மருதூர் ரெட்டியார் மனைவி மறதியில் வைத்த கலய தண்ணீரில் இரவெல்லாம் விளக்கெரித்து இயற்றியவைதானே அருட்பாக்கள் அத்துணையும். தைப்பூச திருநாளில் ஒளி திருக்கோவிலில் ஏழு அகத்திரைகள் அகற்றி ஏற்றி வைத்த தீபம் பார்த்தால் அதுதான் சிவமயம். சத்திய தர்ம சபையில் சளைக்காமல் பசியாற்றிடும் சன்மார்க்க நெருப்பே வள்ளல் யாருக்கும் வழிபடும் ஒளியாம், வள்ளலாருக்கும் வழிபடும் ஒளியாம். வாய்ப்பிற்கு நன்றி.
ஏய்.